இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கிரீஸ் நாட்டை ஆண்ட மன்னர்களில் அர்க்கியஸ் என்ற மன்னரும் ஒருவர். அவர் உலகில் என்னென்ன சிற்றின்பங்கள் உண்டோ அவை எல்லாவற்றையும் அனுபவித்து வாழ்ந்து வந்தவர். நாட்டின் மக்களின் நலனில் சிறிதேனும் அக்கறையின்றி தன் வாழ்வை சிற்றின்பத்திலும் கேளிக்கைகளிலும் செலவழித்து வந்தார். அதனால் அவரது அரண்மனையில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் சீர்கேடுகள் நிறைந்திருந்தது. இவற்றை கண்டு ஒழுக்கமுள்ளவர்கள் யாரும் சுகமாக வாழ முடியாத நிலைமையினால் இந்த ராஜாவை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று ஒரு கூட்ட மக்கள் கூடி தீர்மானித்தனர். அதற்கான சரியான நேரத்தையும் எதிர்பார்த்து காத்திருந்தனர். மக்களில் பெரும்பான்மையானவர்கள் தனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை சற்றும் அறியாத ராஜா வழக்கம் போல் கேளிக்கைகளில் மூழ்கியிருந்தார். ஏத்தன்ஸ் நகரில் மன்னருக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் ஒருவர் இருந்தார். மன்னருக்கு விரோதமான சதி திட்டத்தை குறித்து அறிந்து கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. உடனே மன்னருக்கு விரோதமான சதி திட்டத்தை குறித்தும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழிவகைகளை குறித்தும் விரிவாக ஒரு கடிதத்தை எழுதி தனது நம்பகமான உதவியாளர் மூலமாக ராஜாவுக்கு அனுப்பி வைத்தார். நண்பரின் உதவியாளர் அரண்மனை வந்தபோது அன்றும் மன்னர் பெரிய விருந்தில் ஈடுபட்டிருந்தார். மன்னரிடம், ஏத்தென்ஸ் நாட்டிலுள்ள உமது நண்பர் ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இதை உடனே வாசிக்கும்படியாக உங்களிடம் சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஏதோ அபாயம் வரப்போகிறதாம் என்று கடிதத்தை அவரிடம் கொடுத்தனர். மன்னரோ மது மயக்கத்தில், அபாயமா, என் நாட்டிலா என்று ஏளனமாக சிரித்து, வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று அந்த கடிதத்தை வாசிக்கவும் இல்லை, அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. அந்த கடிதம் தரையில் வீசப்பட்டு கால்களால் மிதிப்பட்டது. விருந்தின் உச்ச கட்டத்தை நெருங்கிய போது சதிகாரர்கள் உணவு பரிமாறும் பணியாளர்களைப் போல உடையணிந்து மன்னரின் மீது பாய்ந்து அதே இடத்தில் குத்தி கொன்றனர். மன்னர் இரத்த வெள்ளத்தில் மிதந்தார். நண்பரின் கடிதம் இரத்தத்தில் நனைந்தது. வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்ற மன்னனுக்கு பார்த்து கொள்ள நேரம் கூட கிடைக்கவில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நம்மீது கொண்ட அளவற்ற அன்பினால் நமக்கு வேதாகமத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று ஓசியா எட்டாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனத்தில் வாசிக்கிற பிரகாரமாக கர்த்தர் நம்மை குறித்து சொல்லாதபடி அந்த அற்புத வேதத்தை எடுத்து வாசித்து தியானிப்போம்.
வேதாகமத்தில் நான் எப்படி வாழ வேண்டும் என்று அநேக ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவத்திலிருந்து நாம் விடுதலையாகும் வழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்தில் நடைபெற இருக்கும் சம்பவங்கள், ஏற்பட போகும் அழிவுகள், அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழி என்று எல்லாமே எழுதப்பட்டிருந்தாலும் அவற்றை நமக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்ளாமல் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று கவலையற்று இருந்துவிட்டால் அந்த நாள் வரும்போது அந்த ராஜாவை போல எச்சரிப்பு கொடுக்கப்பட்டும் அதை குறித்து பயமில்லாமல் தன்னிச்சையாக வாழ்ந்தால் இறுதியில் பயங்கரமான காரியங்கள் நேரிடலாம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோடே சொல்லு என்ற வார்த்தையின்படி நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி கர்த்தரை பற்றி கொள்வோம். கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற மகத்துவமான வேதத்தை வாசித்து வரும் அழிவுக்கு தப்பித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, கொடிய காலங்களாகி இந்த கடைசி காலங்களில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவர், அவற்றிலிருந்து தப்பும்படியாக ஆண்டவர் உம்முடைய வேத வசனத்தை கர்த்தா வாசித்து தியானித்த ஆண்டவரே, அதன்படி நடந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா அழிவுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியான கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா அந்நிய காரியமாக அல்ல ஆண்டவரே, அந்த வேதத்தின் மகத்துவங்களை கர்த்தாவே புரிந்து கொண்டு அப்பா வேதத்தின் வழிகளிலே நடக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.